வணக்கம். எனது யூடியூப் சேனல் பார்க்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நாம் எப்பொழுதும் திங்கள் அன்று வேலைக்கு சென்றால் நல்ல பெயர் எடுக்கலாம், நல்ல முறையில் வாழலாம் என்றெல்லாம் பேசியிருப்போம். அதற்கு இன்னொன்று வழியும் இருக்கிறது. அது என்னவென்றால், உழைப்பாளிகள், நாலு பேருக்கு நல்லது செய்ய நினைப்பவர்கள், திருடாதவர்கள், பொய் சொல்லாதவர்கள், நேர்மையாக இருப்பவர்கள், உண்மையாக இருப்பவர்கள், அடுத்தவர் குடும்பத்தை கெடுக்காத இருப்பவர்கள், இப்படிப்பட்டவர்களிடம் நீங்கள் சேர்ந்திருக்கலாம் அல்லது அவர்கள் உங்களிடம் சேர்ந்திருக்கலாம். இப்படி இருந்தால் உங்கள் பெயர் இந்த பூமியில் நிலைக்கும். அப்படி இருந்தவர்கள் நிறைய பேர், நிறைய தலைவர்கள். அதில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருவரும் என்று சொல்லலாம். அப்படி இருந்தால் உலகம் பிறந்தது எனக்காக என்று நீங்களும் கூறலாம். இயற்கை அனைத்து விஷயமும் உங்களை நாடி வந்துவிடும், உங்களை வந்து சேரும், மற்றவர்கள் மதிப்பார்கள். நலமுடன் நீங்களும் வாழலாம். அதை முறைப்படுத்தி பாருங்கள், நடந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.